உலகம் முழுவதும் வாழக்கூடிய astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். அன்னை வாராகியினுடைய நல்லருள் திருவருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஏன்னா இன்றைக்கி நிறைய மக்கள், நிறைய குடும்பங்கள் ஒரு உயர்ந்த சூழ்நிலையில் உயர்ந்த நிலையில் வாழக்கூடிய குடும்பங்கள் கூட ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வாராகியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்னை வாராகி அவங்களுக்கு பல வகையிலும், நான் சொல்கிறது எந்த அளவுக்கு நீங்கள் உணர முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு பெரிய மனிதர்கள் கூட, பெரிய தொழிலதிபர்கள் கூட ரொம்ப சிவபக்தர்களாக இருப்பாங்க, ரொம்ப பெருமாள் பக்தராக இருப்பாங்க. சிவனை தவிர வேறு எதுவுமே வணங்க மாட்டாங்க. நானும் அப்படி தான் இருந்தேன். ஸோ அந்த மாதிரி அன்பர்கள் கூட இப்பொழுது ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே வாராகி முடிச்சு கொடுக்குறாங்கன்னே ரொம்ப நம்புகிறாங்க. அதே போல் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையட்டும். முதல் மாதம் ஜனவரி மாதம், ஜனவரி மாத ராசி பலனை தான் நாம் உங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த சொல்லக்கூடிய ராசி பலன்கள் அப்படியே உங்களுக்கு வருடம் முழுவதும் சுப பலனாக மனமகிழ்ச்சியோடு, மன நிம்மதியோடு, எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லாமல், அதே சமயத்தில் ஒரு வளர்ச்சி உள்ள ஆண்டாக உங்களுக்கு அமைய வேண்டும் என்று நான் என்னுடைய பராசக்தியாக இருக்கக்கூடிய வாராகியை பிரார்த்திக்கிறேன். ஜெய் வாராகி. ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையிலும் மேஷ ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய காலபுருஷனுக்கு முதல் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் கடகராசியில் இருக்கின்றார். அதில் இதுவரை நம்ம கட செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைஞ்சு நம்ம பார்த்தது இல்லை. ஆனால் இந்த மாதம் மிதுனத்துக்கு போயிட்டு திரும்பவும் கடகத்துக்கு வரார். செவ்வாய் அஸ்தங்கமாக்கி நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப ரேர் வக்ரமாகி பார்க்குறது. புதுசாக இப்போது அதிச்சாரத்தையும் நாம் பார்க்குறோம். அப்போது காலபுருஷனுக்கு முதல் கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் கடகத்திலும், ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய கா காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு சூரிய பகவான், நவ கிரகங்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடியவர், மகர ராசி மற்றும் கும்ப ராசியிலும் அதே சமயத்தில் ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இங்கே நடக்க போகுது.
ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இங்கே நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சூரியன் சுக்கிரன் சனி. ஜனவரி ஒரு பதினாறு தேதிக்கு மேலே எப்போ வந்து உங்களுக்கு தை மாதம் பிறக்குதோ அப்போது கும்பத்துக்கு உங்களுக்கு வந்து சுக்கிரன் மேலே போயிடுறார், சனியோடு சேர்ந்து கொள்கிறார். அப்போ இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை அது வந்து ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சி. சனியும் சுக்கிரனும் பகை கிரகங்கள், ஒன்றுக்கு ஒன்று பிடிக்காது. சுக்க சனியுடைய கும்பராசி வீடு சுக்கிரனுக்கு பகை வீடு. ஆனாலுமே கூட இங்கே அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை, அதே போல் ராகு சுக்கிரன் சேர்க்கை இந்த ஜனவரி மாதத்தில் ஏற்படுகிறது. இதெல்லாம் வச்சு தான் நாம் உங்களுக்கு பலன் சொல்ல போகிறோம். அப்போ அதே போல் ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல உங்களுக்கு மீனம் மற்றும் கன்னி ராசியில் அமைந்திருக்கிறார்கள். பொதுவாக இந்த வருடம் முழுவதும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மிக சிறப்பான முறையில் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது எல்லாம் நினைத்தபடி நடக்கப் போகுது. எத்தனையோ தொந்தரவுகள் அது வாழ்க்கையில் ஏற்படுது, இடர்பாடுகள், போட்டி பொறாமைகள், தொழில் சார்ந்து அல்லது உத்தியோகம் சார்ந்து வருமானம் சார்ந்து நிறைய போட்டி பொறாமைகள் இருக்குமேயானால் அந்த தொழில் சார்ந்து வருமானம் சார்ந்து இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாம் தானாக விலகும். இப்போ எனக்கு கூட ஒரு உதாரண உதாரணத்துக்கு சொல்கிறேன், எனக்கு ஒரு போட்டி பொறாமை இருக்குது அப்படின்னு வச்சுப்போமே. தொடர்ந்து ஒரு பத்து ஆண்டுகளாக அல்லது ஒரு மூன்று ஆண்டுகளாக எத்தனையோ ஒரு இடர்பாடு ஏற்படுதுனாக்கா அது கால நேரத்தில் ஒப்படைச்சிரும். முடிஞ்சவர்களும் நம்ம அதுக்கு போராடுவோம். போராடிட்டு நான் வெளியில் வந்து அப்படி பார்த்து நிச்சயமாக இந்த பிரச்சனை நம்மளை விட்டு விலகும் அப்படின்னு நான் நினைக்கின்ற பொழுது எனக்கு தெரியாமலே, என்னை அறியாமலேயே என்னை விட்டு அந்த பிரச்சனை விலகிடும். யார் பிரச்சனை பண்ணுறாங்களோ அவங்க விலகி போயிடுவாங்க. யார் பிரச்சனை செய்கிறார்களோ அந்த எதிரியானவர் தானாகவே இடத்த காலி பண்ணிட்டு போயிடுவார். அப்படி ஒரு மிகப்பெரிய வரத்தை அன்னை வாராகி கொடுத்திருக்கிறார். அதே போல் உங்கள் அனைவருக்குமே கூட இப்பொழுது ஏதேனும் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால் தேவையில்லாமல் அதர்மமாக அதர்மமாக தங்களை துன்புறுத்துவார்களே ஆனால் அவங்க மாதிரி அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் தானா விலகி நிலையான நிம்மதி கிடைக்கக்கூடிய அற்புதமான வருஷமாகவும் இந்த அடுத்து வரக்கூடிய பன்னெண்டு மாதம் உங்களுக்கு அமையப் போகுது. இந்த மாதத்துடைய ஹைலைட்டே பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சூரியன் சனி சுக்கிரன் சேர்க்கை, ராகு சுக்கிரன் சேர்க்கை மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையப்போகிறது என்பதை தெரிவித்துக்கொண்டு வாருங்கள் அன்பர்களே, ஜனவரி மாத ராசி பலனை பார்த்து விடுவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களே, ஜனவரி மாதம் ஒன் நல்ல ராசியான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அது என்ன சாமி நல்ல ராசி? பொதுவாகவே நீங்கள் என்னதான் உழைச்சாலும் சரிதான், ஒரு புதுசாக ஒரு இடம் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்கன்னா அந்த இடம் இடம் மட்டுமே ஒரு அஞ்சு கோடி ரூபாய் ஒரு கிரவுண்ட் அப்படி வச்சுக்கோங்க. இடம் மட்டுமே ஒரு அஞ்சு கோடி ரூபாய் கிரவுண்ட், அதுக்கு மேலே நீங்கள் ஒரு ரெண்டு கோடி ரூபாய் போட்டு ஒரு வீடு கட்டுறீங்க. அந்த பூமியும் வீடும் உங்களுக்கு ராசியாக இருந்தால் தான் நீங்கள் உள்ளே போயிட்டு லாங் டைம் நீங்கள் அங்கே ஜேர்னி பண்ண முடியும். சார் அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் பல ஆண்டுகள், அந்த வீட்டுக்கு வந்து நான் நாற்பது வருஷம் ஆச்சு சாமி சொல்லணும். நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்து நான் நாற்பது வருஷம் ஆச்சு சார், நல்ல ராசியான வீடுங்க, இங்கே வந்து தான் என் பையனுக்கு கல்யாணம் ஆச்சு, இங்கே வந்து தான் என் பையனுக்கு குழந்தை பிறந்தது, இங்கே வந்து தான் பேரன் படிப்புக்கு வெளிநாடு போனான், இங்கே வந்து தான் எனக்கு எண்பது தொண்ணூறாம் கல்யாணம் ஆச்சு சொல்லணும் நீங்கள். அப்போ அதை போல ஒவ்வொரு விஷயமும் உத்தியோகமாகட்டும், வீடாகட்டும், ஒரு கம்பெனியாகட்டும், செய்தொழிலாகட்டும், ஒரு ஷேர் மார்க்கெட் பண்ணுறீங்க, ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு ஷேர் மார்க்கெட் பண்ணுறீங்க, சென்டிமெண்ட்டாக திங்கக்கிழமை ஒரு அமௌண்ட்டு போடுறீங்க, ஒரு நல்ல லாபத்தை கொடுத்துரு சார், மண்டே அன்றைக்கி இது போட்டோம் சார், இந்த கம்பெனி ஃபஸ்ட் கிளாஸாக அடுத்து அடுத்து போட்டதெல்லாம் சூப்பராக வந்துடுது, சென்டிமெண்ட்டு. அதை போல் துலாம் ராசி நேயர்களே, இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையில் சென்டிமெண்ட்டாக நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ராசியான மாதமாக, துலாம் ராசிக்கு ராசியான மாதமாக அமைகிறது. காரணம் இரண்டு. ஒன்று, உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ராசிக்கு அஞ்சாவது வீட்டில் சனி பகவானோடு இணைகிறார். சனி சுக்கிரன் சேர்க்கை அது திருமண வாழ்க்கைக்கு ஒத்து வராது. இப்போ துலாம் ராசியில் ஒரு கணவன் மனைவி இருக்கிறீங்கன்னு வச்சுப்போமே, துலாம் ராசியில் ஒரு கணவன் மனைவி இருக்கீங்க, நிச்சயமாக அந்த கணவன் மனைவி ரொம்ப கவனமாக ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். சரி, அல்லது யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் இந்த சனி சுக்கிரன் சேர்ந்திருக்கோ அவங்க எல்லாரும் அது ஆண் பெண் உறவாக இருப்பீர்களே ஆனால், ஒரு மாமா பையன், அத்தை பையன், இல்லை காதலர்கள், ஒரு லவ்வர்ஸாக இருக்கீங்க, கணவன் இந்த வெறும் அந்த கண ஆண் பெண் உறவை மட்டும்தான் அது பாதிக்கும். அப்படி இல்லைன்னா இதே உங்கள் ராசிநாத சுக்கிரன் ராகுவோடு இணைகிறார். பாருங்க, இப்போ சனியோட சேரும்போது உங்களுக்கு திருமணம் நடந்திருக்குமே ஆனால் இந்த திருமண பந்தத்தில் ஜாக்கிரதையாக கவனமாக இருங்க, வீட்டுக்காரோட ஒத்துப்போங்க, இல்லை மனைவியோட ஒத்துப்போங்க, ரொம்ப பாசமாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க.
கல்யாணமே ஆகலை, இல்லை கல்யாணம் ஆயிடுச்சு, இதே உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ராகுவோடு மேலே இணைகிறார், ஆறாவது வீட்டில் போய் சேர்றா. அப்ப என்ன தெரியுமாங்க ஆகும்? உங்களை தேடி பெண்கள் வருவார்கள். பாருங்க, இதை விட அது ஆபத்து. ராகு சுக்கிரன் சேர்க்கை. அப்போ என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னாக்கா, நீங்கள் மட்டும் உங்களுக்கு கல்யாணம் ஆகி திருமணம் நடந்து நல்லபடியாக குடும்பம் இருக்கும், பசங்க இருக்கும், தேவையில்லாத பெண் தொடர்புகள், சல்லாபம் அல்லது சபலம் ஏற்படும், மன சஞ்சலம் படும், பெண்கள் தொடர்பு ஏற்படும். ஆண்களாக இருந்தால் பெண்கள் தொடர்பு ஏற்படும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் தொடர்பு ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல, உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடத்துல, வெளியில் பழகக்கூடிய இடங்கள்ல மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் பெரிய ஆபத்தில் கொண்டு போய் விடும். அப்போ இதுவும் ஒரு அதிர்ஷ்டம்தான். பெண் யோகம், திடீர் பெண் யோகம், திடீர் ஒரு ராஜயோகம், ஆண் யோகம். அப்போ இதெல்லாம் ஏற்படுமே ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களில் எல்லாம், உறவு முறைகளிலே எல்லாம் மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, குறிப்பாக காதலர்கள். அதே சமயத்தில் தொழில் நிமித்தமாக தொழிலில் ஏதேனும் பண கஷ்டங்கள், பண பற்றாக்குறைகள் இருக்குமேயானால், தொழில் செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பண கஷ்டங்கள் இருக்குது, வருமானம் போறலை, அல்லது ஒரு ஆர்டர்ஸ் போறலை, ரெண்டு ஷிஃப்ட்டு தான் ஓடுது, ஒரு ஷிஃப்ட்டை கட் பண்ணி வச்சுருக்கோம் சாமி, நாங்கள் ஒரு முந்நூறு பேருக்கு வேலை இல்லை, ஒரு ஷிஃப்ட்டு குறையுது, ஜனவரிலேருந்து அது பிக்கப் ஆகிடுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிச்சயமாக தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், எனி பிஸ்னஸ் எனி பிஸ்னஸ் உங்களுக்கு எது இன்கமோ, உங்களுக்கு எது ஜாப்போ, உங்களுக்கு எது நேச்சரான பிஸ்னஸோ, அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் துலாம் ராசி அன்பர்களே சிறப்பானதாக இருக்கும். பணவரவு தனவரவு அதிகரிக்கும். டெய்லி பிஸ்னஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதே போல் உங்களுக்கு வரவேண்டிய பேமெண்ட்ஸ், பணங்காசுகள் வந்து சேரும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை விலகும். சனி பகவான் தொழில்காரகன், கூட உங்க ராசிநாதன் சுக்கிரன் சிறு பணம். அப்ப தொழிலில் சிறு லாபங்கள் ஏற்படும் அல்லது பெரிய பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது துலாம் ராசி நேயர்களே. அப்ப நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், ஷேர் மார்க்கெட்டோ, ஸ்டாக் மார்க்கெட்டோ, விவசாயமோ, கோல்டோ, டெக்ஸ்டைல்ஸோ, டாக்டர்ஸோ, ஹாஸ்பிட்டல்ஸோ, அரசியல் தலைவர்களோ, சினிமா துறையோ, மீடியா துறையோ, ரியல் எஸ்டேட்டு, பில்டர்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு, கனிம வளங்கள், அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையிலே, பிஸ்னஸை பொறுத்தவரையில் மிக சிறப்பான மாதம். தொழில் அமைப்புகள் எல்லாம் நல்லா இருக்கும். தொழிலில் நல்ல வருமானம் இருக்கும். முன்பு இருந்த மாதங்களை விட இந்த ஜனவரி மாதம் மிக அற்புதமான ஒரு வளர்ச்சியான மாதமாக அமையும் துலாம் ராசி நேயர்கள். அதே போலத்தான் உடல்நிலை ஆரோக்கியம். ஒரு சிறு சிறு விபத்துக்கள் ஏதேனும் நடந்திருக்கலாம், அல்லது வண்டி வாகனங்கள், இந்த சனி சுக்கிரன் இந்த ராகு சுக்கிரன்றதால வண்டி வாகனங்களில் குறிப்பாக டூ வீலர்ஸில் அல்லது வண்டி வாகனங்களில் வெளியில் போயிட்டு வரும்போது கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. நீங்கள் என்னதான் உங்களுக்கு டிரைவிங் அனுபவங்கள் இருந்தாலுமே கூட நிச்சயமாக ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் வண்டி வாகனங்களை போக்குவரத்தில். எனதருமை துலாம் ராசி நேயர்களே, அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம், சிறு சிறு விபத்துக்கள் ஏதேனும் நடந்திருக்கலாம், அல்லது ஏதேனும் ஆப்ரேஷன்ஸ் நடந்திருக்கலாம், அல்லது மனச பயம், மன குழப்பங்கள் இருக்கலாம். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அந்த பிரச்சனைகள் எல்லாம் உடல் நல குறைவுகள் இருக்குமே ஆனால் அந்த ஆரோக்கியம் மேம்படும். இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாட்டில் சிங்கப்பூர் சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு அன்பு அடியாருக்கு தீர்க்க முடியாத ஒரு சில பிரச்சனை. அப்போ அவர்களுக்கான ரெமெடி எடுத்து ஒரு குறிப்பிட்ட ஆலயத்தில் ஏகாதச ருத்ரஹோமம் செஞ்சு வச்சோம். அதிசயம் பாருங்க, ஹாஸ்பிட்டலில் இருந்தவங்க, ஐசியூவில் இருந்தவங்க நல்லபடியாக பொழைச்சி எழுந்து வந்திருக்கிறாங்க. இது அந்த குடும்பத்தார் நமக்கு சொன்னது. சாமி உங்கள்கிட்ட சொன்னால் நடக்குது, ஜெயிக்கிறோம் சாமி, நான் ரெண்டு விஷயம் உங்கள்கிட்ட பார்த்துட்டேன், நாங்கள் ஜெயித்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அது போல் உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் அந்த உடல்நிலையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் எனதருமை துலாம் ராசி நேயர்களே. அதே போலத்தான் குடும்ப வாழ்க்கை. நீங்கள் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அரசியலை சார்ந்தவர்களாக, குடும்ப பிரச்சனைகள், பையன் பிரச்சனையாக இருக்கலாம், மருமக பிரச்சனையாக இருக்கலாம், மாப்பிள்ளை பிரச்சனையாக இருக்கலாம்.
அப்போ குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அல்லது வேறு ஏதேனும் சொத்து பத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வேறு ஏதேனும் மறைமுகமான செய்வினை கோளாறுகள் பிரச்சனை, அப்போ அந்த மாதிரி மறைமுக பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மறைமுக பிரச்சனைகள் எல்லாம் விலகி நல்ல முறையில், சிறப்பான முறையில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைகிறது. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, இந்த ஜனவரி மாதம் ஒரு முன்னேற்றத்திற்கான மாதம். இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு நல்ல தைரியம் தரக்கூடிய மாதம். இந்த ஜனவரி மாதம் நல்ல வருமானத்தை வாரி வழங்கக்கூடிய மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, ஜனவரி மாதம் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையிலும் விருச்சக ராசிக்கு நல்ல யோகமான மாதமாக அமைகிறது. குறிப்பாக விருச்சக ராசிக்கு மன கஷ்டங்கள், மன கவலைகள் நீங்கக்கூடிய மாதமாக அமைகிறது. குறிப்பாக நிம்மதி பிறக்கும். எனக்கு எதுவுமே வேணாம் சாமி, நிம்மதி கிடைச்சா போதும். விருச்சக ராசி அன்பர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான். எனக்கு எதுவுமே வேணாம் சாமி, எனக்கு நிம்மதி கிடைச்சா போதும். நீங்கள் கேட்கக்கூடிய நிம்மதி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது விருச்சக ராசி நேயர்களே. சார், உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதாம் இடமாக இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்திலே அற்புதமான நிலையில் உட்கார்ந்து இருக்கிறார். எப்பொழுதுமே விருச்சக ராசிக்கு ஒன்பதாம் வீடு பலம் அதிகம், சந்திரனுடைய வீடு. ஆனால் உங்கள் ராசிநாதன் நீச்சம் அடைகிறார். அதை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கூட குரு பார்க்குறாரு, மூணு பதினொன்னா ராகுவுடைய செவ்வாய் ராகு தொடர்பு. சார், ஒரு விருச்சக ராசி அன்பர், அந்த பொண்ணு அற்புதமான தங்கமான குடும்பம், எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்எஸ் முடிச்சுட்டு எம்டி பண்ணுது, நீட்லாம் எழுதி நல்ல மார்க்கு, திருமணம் நடந்திருக்கு. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த பார்ட்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கணவர் சரியாக அமையலை. அவரும் டாக்டர் தான்.
தேவையில்லாத ஒரு இடர்பாடு, ஒரு அப்யூஸ் பண்ணுறாம தொடர்ந்து ஒரு அப்யூஸ் பண்ணுறது. அப்போது நம்ம இடத்துல வாராகி இடத்துல வருகிறார்கள், பார்க்குறோம், கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை நமக்கு தேவையே இல்லைம்மா, தூக்கி கிடாசுங்க, இது ஒத்து வராது, கடைசி வரலும் கொண்டு போக முடியாது. அது வரலும் அவங்க எங்கெங்கேயோ போய் முட்டி மோதி பார்த்துருக்குறாங்க. கரெக்டாக ஆறு மாதம், மூணே மாதத்தில் மியூச்சுவலாக நல்லபடியாக முடிஞ்சது. முடிச்சு கொடுத்தது வாராகி. அடுத்த திருமணமும் தயாராக இருக்குது. இப்போது ஆறு மாதம் கழித்து அவர்களுக்கு திருமணம். அப்போ அதை போல விருச்சக ராசி நேயர்களே, தேவையில்லாத மனக்கவலைகள், பொண்ணு இப்படி இருக்கேன்னு கவலைப்படலாம், புள்ள இப்படி இருக்கே, இவன் இப்படி இருக்கானே நம்ம என்ன பண்ணுறதுன்னு கவலைப்படலாம். அப்படி இல்லாட்டி நல்ல குடும்பமாக அமையிலேயே, கணவன் இப்படி இருக்காரே, மனைவி இப்படி இருக்காங்களே, பிள்ளைங்க இப்படி இருக்கே, பெற்றோர்கள் இப்படி இருக்கிறாங்களே, உறவு முறைகள் இப்படி இருக்கே, வேலை இப்படி இருக்கே, தொழில் இப்படி இருக்கே, உடல்நிலை இப்படி இருக்கே, அல்லது எதிர்காலம் இப்படி இருக்கே, கடன் சுமைகள் இருக்கே. அப்போ ஏதோ ஒரு சப்ஜெக்டை கையில் எடுத்துட்டு அந்த சப்ஜெக்டுக்காக கவலைப்படுகின்ற, கடன் சுமைகள் குறையுமா, கடன் அடையுமா என்று எல்லாம் எண்ணி கவலைப்படுகின்ற எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, அற்புதமான கால நேரம். இந்த ஜனவரி மாதம் முதல் உங்களுடைய கவலை விலகும். வேலையை பற்றின கவலை இருக்கா? குடும்பத்தை பற்றிய கவலைகள் இருக்கா? பிள்ளைங்களை பற்றின கவலைகள் இருக்கா? இன்னும் திருமணம் ஆகலையேன்னு கவலையாக இருக்கா? அல்லது உடம்பு சரியில்லையே, உடம்பு இப்படி இருக்கே, நம்ம ஆரோக்கியம் எப்படி இருக்கும், ஆயுள் பாவம் எப்படி இருக்கும்ன்ற கவலை இருக்கா? அல்லது வருமானம் போறலையே, வருமானம் இப்படியே இருந்தால் நம்ம எப்படி முன்னுக்கு வர்றது அப்படிங்கிற முன்னேற்ற தடைகள் பற்றிய கவலைகள் இருக்கா? அப்போ உங்களுடைய கவலைகள் எதுவாக இருந்தாலும், அது திருமணமாக இருந்தாலும், அல்லது கல்யாணம் ஆயிடுச்சு, ஆறு வருஷமாவது சாமி, ரெண்டு வருஷமாவது சாமி, இன்னும் குழந்தை இல்லை, நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் அப்போ இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லையே, அது பற்றிய கவலைகள் இருக்கா? அல்லது நல்லா ஓடிக்கிட்டு இருந்த சாமி நல்லா ஓடி ஆடி பொழைச்சிக்கிட்டு இருப்பார் எங்கள் வீட்டுக்காரர், அவர் ஒருத்தர் தான் வருமானம், அவருக்கு வேலைக்கு போனால் தான் எங்களுக்கு வருமானம், அவர் இப்போ முடங்கி உக்காந்துட்டாரு. அல்லது விருச்சக ராசினியர்களே, ஏதேனும் சிறு சிறு விபத்துக்கள், சிறு சிறு விபத்துக்கள், அந்த விபத்துக்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் அது பற்றிய கவலைகள் இருக்கா? அப்போ உங்களுடைய கவலைகள் எதுவாக இருந்தாலும் அந்த கவலைகள் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது விருச்சக ராசி நேயர்களே. ராசிநாதன் ஒன்பதாவது வீட்டில் உட்கார்ந்திருக்கின்ற காரணத்தினால், பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தினால் நினைத்தது நடக்கக்கூடிய மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைகிறது. நான் பதிவின் தொடக்கத்தில் சொல்லியிருந்தேன், இந்த மாதம் எப்படி இருக்கோ அதை போலத்தான் பேலன்ஸ் பதினோரு மாதமும் உங்களுக்கு இருக்கும், அப்படித்தான் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும்னு சொன்னேன். அப்போ இந்த ஜனவரி ஜனவரி மாதம் கவலை விலகக்கூடிய மாதம், சந்தோஷம் பிறக்கக்கூடிய மாதம், சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய மாதம், நிலையான நிம்மதி கிடைக்கக்கூடிய மாதம், மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க, கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. குறிப்பாக வருமானம் இல்லாமல் இருக்கிறது, அல்லது வருமானம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே போகிறது. ஒரு நாலு வீடு வாடகை வருது சாமி, அஞ்சு வீடு வாடகை வருது, ஆனால் கொஞ்சம் கடன் இருக்குது. ஒரு இடத்த கொடுத்துட்ட சாமி, கொஞ்சம் வருமானம் குறைஞ்சி போச்சு. அல்லது உடல்நிலை ஆரோக்கியம் எப்படி இருக்குது சாமி, ஆப்ரேஷன் பண்ணணும், காசு இல்லை. அல்லது நான் ஒருத்தர் தான் சாமி இருக்குது, எப்படி இருக்குது ஆரோக்கியம் எப்படி போச்சே, எப்படி குடும்பம், எனக்கு அப்புறம் குடும்பம் எப்படி ஆகும், உடல்நிலை ஆரோக்கியம். அதே போல் வீடு கட்டுறோம், இன்னும் கட்டி முடிக்கல சாமி. அல்லது வீடு வாங்கிட்டேன், இடம் வாங்கிட்டேன், வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், அது இப்போ போய் டாக்குமெண்ட் பிரச்சனை வருது, அக்கா பிரச்சனை பண்ணாங்க, கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க, ஏதோ தெரியாமல் வாங்கிட்டேன் சாமி, பிரச்சனை இருக்குது. அல்லது வீடு கட்டி முடிக்க முடியல, வீடு பாதிலே நிற்குது, கம்பெனி கட்டி முடிக்கல, கம்பெனி பாதிலே நிற்குது. இது போன்ற தடைகள், அது தொழில் தடைகளாக இருக்கலாம், அல்லது நீங்கள் ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு இதை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதில் போய் மாட்டிக்கிட்ட சிக்கலாக மாட்டிக்கிட்டவங்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த மாதிரியான பிரச்சனைகளில் இருப்பவராக இருந்தாலும், தொழிலோ உத்தியோகமோ ஆரோக்கியமோ குடும்பமோ கடன் சுமையோ விபத்தோ அல்லது வம்பு வழக்குகளோ, இன்னும் ஒரு சில விருச்சக ராசி என்பவர்கள்லாம் வம்பு வழக்குகளில் இது இன்னும் போய் சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி வம்பு வழக்குகளிலே ஏதேனும் சிக்கலில் இருப்பீர்களே ஆனால் அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகும், கவலை வேண்டாம் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. அதே போல் வீண்பழி அபமானங்கள், தலைகுனிவு, உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துலையோ அல்லது சமுதாயம் சொசைட்டிலேயோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடங்களில், குடும்பத்தில், குறிப்பாக வேலை செய்யக்கூடிய இடங்களில் ஏதேனும் தலைகுனிவுகள் இருக்குமே ஆனால், வீண்பழி அவமானங்கள் இருக்குமே ஆனால், அல்லது ஜெயில் சிறை தண்டனைகள் இருக்குமே ஆனால், அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் குறையும், விலகும். கவலை வேண்டாம் விருச்சிக ராசி அன்பர்களே. இதெல்லாம் கால நேரம்தான், செய்வினைகள் தான் காரணம், இடதோஷங்கள் தான் காரணம். வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் விருச்சக ராசி நேயர்களே. நல்ல வேலை வாய்ப்பு இருக்கு, மெயினாக ஜாப் கிடைக்கும். பல மாதங்களாக வேலைக்காக காத்திருக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே, ராசிநாதன் ஒன்பதிலே அமைந்து ஒன்பதாம் அதிபதியும் குருவோடு தொடர்பை ஏற்படுத்துகின்ற நன்னாளில் சந்திரன் எப்பெல்லாம் ஒன்னஞ்சு ஒன்பதில் தொடர்பில் குருவோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறாரோ அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு இந்த மாசத்துல வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாசத்துல சந்திரன் கிருத்திகை, உத்தரம் உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை அவிட்டம், ரோகிணி அஸ்தம், திருவோணம் போன்ற ஒன்பது நட்சத்திரங்களில் டிராவல் செய்கின்ற சமயத்தில் உங்களுக்கு நல்ல வேலை உத்தியோகம் கிடைத்துவிடும். அப்போ இந்த ஒம்பது நட்சத்திரத்துலையும் இந்த மாசத்துல ஒன்பது நாள் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இந்த மாசத்துல ஒன்பது நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. அப்போ இதெல்லாம் தேர்ந்தெடுத்து நீங்கள் முயற்சி செய்வீர்களே ஆனால் வெற்றி கிடைக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு விருச்சக ராசி நேயர்களே, ஹாப்பி நியூ இயர். இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.